நான் பண்ற விஷயங்கள் இவங்க எல்லாருமே கஷ்டப்படுத்துறேன். பல பல விஷயங்களுக்கு அப்புறம் நானும் மன உளைச்சலுக்கு ஆளானேன். ஆனா ஃபைனல் ரிசல்ட் நீங்க பாத்துட்டீங்க சார். ஆஸ் the producer இப்போ மனசு ஒண்ணு சொல்லும்ல சார், உங்களுக்கு என்ன சார் சொல்லுது?
I am extremely happy. I immediately called Anna, immediately called Ranjith brother also. எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் நடக்கிறப்பவே எனக்கு ஒரு மாதிரி ஆனந்த கண்ணீர் வந்து ரஞ்சித் பிரதருக்கு அடித்தேன். இந்த மாதிரி ஒரு படம் நான் எடுத்திருக்கேன், நானும் இன்வால்வ்டாக இருக்கேங்கிறது அவ்வளோ சந்தோஷமா பெருமையாக இருக்கு. அண்ணாகிட்டே அதான் சொன்னேன் நான். So I feel very proud. எடுத்த படங்கள்ல I think I will feel very proud for a long time about Thangalaan.
beautiful Sir. ரொம்ப அழகா பரத்வாஜ் ரங்கன் சார் கிட்ட பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க சார். நீங்க வர்த்தக ரீதியாக ஒரு விஷயம், ஆனா ஆடியன்ஸோட பெர்செப்ஷன்ல இந்த திரைப்படம் நிற்கும் அப்படின்ட்டு. ஒரு ஆடியன்ஸோட understanding for producer to go down to the audience, இவங்களுக்கு இதுதான் தேவை, இது இவங்க ரசிக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு திரைப்படம் ரஞ்சித் அவர்கள் கொடுக்க முடியும், அதுல இவங்க தான் காஸ்டாக இருக்கணும், ஜிவி அவர்களோட இசை இருக்கணும் அப்படின்னு ஒரு அமால்கமேஷன் உருவாக்குறீங்களே சார். இப்போ அதோடைய ஃபைனல் ரிசல்ட் பார்க்கும்போது மகிழ்ச்சி இருக்கு, ஆனந்த கண்ணீர் இருக்கு. பட் அந்த ஆடியன்ஸோட புரிதலுக்கு ஒரு எஃபர்ட் போட்டிருப்பீங்கல்ல, ஆடியன்ஸ் இன்னைக்கு எப்படி சார் பாக்குறீங்க? நீங்க என்ன மாதிரி திரைப்படங்கள் எதிர்பார்க்கறாங்க?
இல்லைம்மா, ஓடிடி கோவிட் டைமில் நிறைய கண்டென்ட்டுக்கு நானே எக்ஸ்போஸ் ஆனேன். கேம் ஆஃப் த்ரோன்ஸ் ஆகட்டும், மணி ஹெய்ஸ்ட் ஆகட்டும், நிறைய வேர்ல்ட் கண்டென்ட் வந்து நாமளே டைம் இருந்துச்சு, அது உட்காந்து பார்த்து ரசித்தோம். அதே மாதிரி பப்ளிக்கும் நிறைய பார்த்துட்டாங்க இப்போ. ஸோ அவங்கள வந்து இன்னைக்கு திருப்திப்படுத்துறது வந்து ஒரு ரெகுலர் கமர்ஷியலை வச்சோ இதோ அவங்க பார்க்கறது ஒரு இப்போ கதைன்னு நம்ம செலக்ட் பண்ணுறப்ப backdrop has to be completely new. இப்போ புஷ்பா ஆகட்டும், கேஜிஎஃப் ஆகட்டும், நீங்கள் பேக்ட்ராப் வந்து ஆடியன்ஸ் இது வரைக்கும் பார்த்ததில்லை. அந்த மாதிரி ஒரு பேக்ட்ராப் நம்ம அமையணும், பிடிக்கணும் இல்லை, அமையணும்.
அமையணும்.
கேரக்டர்ஸ் வந்து ஹீரோ கேரக்டரைசேஷன் ஆகட்டும், மெயின் கேரக்டர்ஸ் எல்லாம் யூனிக்கா இருக்கணும். இப்போ நீங்க எந்த சக்சஸ்ஃபுல் கல்ட் கமர்ஷியல் ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கனாலும் you will remember. Sarpatta எடுத்தாலோ, பருத்தி வீரன் எடுத்தாலோ, சேது எடுத்தாலோ, பிதாமகன் எடுத்தாலோ, ஒரு 15 கேரக்டர்ஸ் உங்களுக்கு ஞாபகத்துல வரும்.
True.
Character நேமோடய நீங்க சொல்லலாம், இந்த கேரக்டர் அந்த கேரக்டர்.
True.
இப்போ குழந்தைண்ணி, குட்டி சாக்கு, ஹீரோ ஹீரோயின் இல்லாம சொல்றேங்க. Hero heroine obviously will remember for a long time.
You'll remember.
But சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணது கூட நம்மளுக்கு இன்னைக்கு கேரக்டர் நேம் உட்பட we remember their face, அந்த கேரக்டர் ஞாபகத்தில் இருக்கும். அதே மாதிரி தங்கலானும் நீங்க ஒரு 15-18 ஆக்டர்ஸோட கேரக்டர்ஸை you will remember. என்னோட நம்பிக்கை எப்பவுமே டைரக்டர்ஸ் தான். ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சொல்லி எட்டுக்காடு ரெண்டுமே வந்து டைரக்டர்ஸ் தான். அவங்க நினைச்சா நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறது. ஸோ அந்த நம்பிக்கை தான் எனக்கு.
அவருக்கு ஆக்டர்ஸ் ஆகட்டும், டெக்னீஷியன் ஆகட்டும், அவரோட திங்கிங்க்கு, அவரோட கனவுக்கு மேல ஒர்க் பண்ற டீம் கிடைச்சது ரஞ்சித் பிரதருக்கு ஒரு லக்கி இந்த படத்துல.
வண்டர்ஃபுல். ரஞ்சித் சார் கிட்ட ரொம்ப பிடிச்ச ரெண்டு விஷயங்கள் சொல்லுங்க சார்.
டைரக்டரா கேக்குறீங்களா, பர்சனல்?
எப்படி இருந்தாலும் சார், ரஞ்சித் என்ற மனிதர் கிட்ட உங்ககிட்ட ரொம்ப பிடித்த விஷயம்.
இல்ல, மிகப்பெரிய மனிதாபிமானி. ஏன்னா knowing him for last 12 years, நான் டிராவல் பண்ண வரைக்கும் அவர் மனுஷங்களை மனுஷங்களா தான் பார்க்கிறேன். எந்த இடத்துலயும் அவர் இது.